ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தில் ரொம்ப வேகமாக அழிஞ்சிக்கிட்டு வர ஐந்து விசித்திரமான காட்டு நாய் இனங்கள். நம்பர் ஒன், குட்டை காது நாய். தென் அமெரிக்காவை சேர்ந்த இந்த காட்டு நாய் ஒன்னேகால் அடி உயரமும் மூணு அடி நீளமும் பதினோரு கிலோ எடையும் வளரக்கூடியதுங்க. இந்த நாய்களுக்கு பூனை மாதிரி ரொம்ப சின்ன காதுகள் இருக்கிறதுனால இதுக்கு குட்டை காது நாய்னு பெயர் வச்சிருக்காங்க. அமேசான் காட்டு பகுதியில் கருப்பு நீலம் கலந்த நிறத்தில் அதிக மனித கண்களில் தென்படாம மறைஞ்சி வாழ்றதுனால இந்த நாய்க்கு பேய் நாயின்னு இன்னொரு பெயரும் இருக்கு. இந்த குட்டைக்காது நாய் இனத்துல இப்போதைக்கு வெறும் ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி முந்நூறு நாய்கள் மட்டும்தான் உயிரோட இருக்கிறதா சொல்லப்படுது. ரொம்ப வேகமா அழிஞ்சுக்கிட்டு வர உயிரினங்கள்ல இந்த குட்டைக்காது நாயும் முக்கியமானதா இருக்கு. நம்பர் டூ, இந்திய காட்டு நாய்கள். இருபது கிலோ எடையும் ஒன்றரை அடி உயரமும் நாலு அடி நீளமும் வளரக்கூடிய இந்த காட்டு நாய்கள் பல இடங்கள்ல காணப்பட்டாலும் ஆனா இதோட பூர்வீகம்னு பார்த்தா அது நம்ம இந்தியா மட்டும்தான். எப்போதும் கூட்டம் கூட்டமா ரொம்ப துல்லியமா வேட்டையாடக்கூடிய இதுங்க. ஒரு கணக்கெடுப்பின்படி இந்த உலகத்துல மொத்தமா இப்போதைக்கு வெறும் இரண்டாயிரத்தி ஐநூறு நாய்கள் மட்டும்தான் இருக்கு. வேகமா அழிந்து வரும் உயிரினங்கள் பட்டியலில் இந்த நாய் இனமும் முக்கியமானதா இருக்கு. நம்பர் த்ரீ, ஆப்பிரிக்க காட்டு நாய். பார்க்கறதுக்கு ஹைனாக்கள் மாதிரியான தோற்றத்துல இருக்கும் இந்த காட்டு நாய்கள் ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்டதுங்க. இந்த நாய்கள் மூணே கால் அடி நீளமும் இரண்டரை அடி உயரமும் முப்பத்தி ஆறு கிலோ எடையும் வளரக்கூடியதுங்க. இந்த உலகத்திலேயே ரொம்ப துல்லியமா வேட்டையாடக்கூடிய நாய் இனத்துல இந்த ஆப்பிரிக்க காட்டு நாய்கள் தான் முதலிடத்துல இருக்கு. இதுங்க கிட்ட ஒரு இரை மாட்டுச்சுன்னா அந்த இரை நூத்துல தொண்ணூறு சதவீதம் தப்பிக்கவே முடியாதுங்கிறது தான் உண்மை. இந்த நாய் இனத்துல இப்போதைக்கு மொத்தமா ஆறாயிரம் நாய்கள் மட்டும்தான் உயிரோட இருக்கிறதா சொல்லப்படுது. இப்போ ரொம்ப வேகமா அழிந்து வரும் உயிரினங்கள்ல இந்த நாய் இனமும் இருக்கு. நம்பர் ஃபோர், புஷ் நாய். ஒரு அடி உயரமும் இரண்டு அடி நீளமும் எட்டு கிலோ எடையும் வளரக்கூடிய இந்த சிறிய காட்டு நாய் இனம் தென் அமெரிக்காவில் வாழக்கூடியதுங்க. பார்க்கறதுக்கு விசித்திரமான தோற்றத்துல இருக்கும் இந்த நாய்கள் வெளியிடும் வாசனை வினிகரோட வாசனை மாதிரி இருக்குமாம். அதனால இந்த நாய்க்கு வினிகர நாயின்னு இன்னொரு பெயரும் இருக்கு. இந்த நாய் இனத்துல இப்போதைக்கு பத்தாயிரத்துல இருந்து பதினைந்தாயிரம் நாய்கள் மட்டும்தான் உயிரோட இருக்கிறதா சொல்லப்படுது. ரொம்ப வேகமா அழிந்துகிட்டு வர உயிரினங்கள் பட்டியலில் இந்த புஷ் நாயும் இருக்கு. நம்பர் ஃபைவ், ரக்கூன் நாய்கள். கிழக்கு ஆசியாவை சேர்ந்த இந்த நாய்கள் ஒரு அடி உயரமும் ரெண்டே கால் அடி நீளமும் பதினைந்து கிலோ எடையும் வளரக்கூடியதுங்க. இந்த நாய்களோட முதுகு பகுதியில ரக்கூன்கள் மாதிரி கருப்பு வெள்ளை கோடுகள் இருக்கிறதுனால இந்த நாயை ரக்கூன் நாயின்னு சொல்றாங்க. இப்போ அழிந்து வரும் உயிரினங்கள் பட்டியலில் இந்த ரக்கூன் நாய்கள் இல்லைனாலும் ஆனா சில பகுதிகளில் இந்த நாய்களோட எண்ணிக்கை ரொம்ப வேகமா குறைஞ்சிக்கிட்டு வரதா ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம டைம் பாஸ் சிட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.